<applause> السلام عليكم ورحمه الله وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الله الرحمن الرحيم

பாதுகாப்பான இந்த மக்கா நகரின் மீதும் சத்தியமாக நிர்பயமுள்ள இராஜ்யமும் தன்னையான சத்தியம் ஆஃப் ஸ்ட்ரக்சர் மனிதனை அழகிய தோட்டத்தில் நாம் படைத்தோம் തീർച്ചയായും മനുഷ്യനെ നാം ഏറ്റവും നല്ല കടനോട് കൂടിയ സൃഷ്ടിച്ചും താഴ്ന്ന പിന്നീട് അവമനത്തു expect for those who believe and do right and they therefore will have a inheritance இறை கொண்டு நற்செயல் செய்வோரை தவிர அவர்களுக்கும் உரிய உண்டு విశ్వ시கூகையும் சல்கர்மங்கள் கர்மங்கள் குகையும் செய்தவர் ஒளியே என்றால் அவர் காட்டை முரிந்து போகாத பிரதிபலம் உண்டாகி இருக்கும் சமயக்குத்தி புக்கபஹுதுபிதி മനുപിടാ വിഷയത്തിൽ ഉന്ന മറക്കി ചെയ്യുന്നത് എനിക്ക് ഇതിന് ശേഷം പരലോകത്തിൻ്റെ പ്രതിബല നടപടിയുടെ കാര്യത്തിനടിയേ നിന്നെ നിഷേധിച്ച് തള്ളാൻ എന്ത് ന്യായമാ இஸ்நாத் அல்லா தி மோஸ்ட் ஜஸ்ட் ஆஃப் ஜட்ஜஸ் தீர்ப்போரில் லல்லாஹு மிக சிறந்த தீர்ப்பளிப்பவன் இல்லையே அல்லாஹ் விதிகரங்களில் வெட்டி ஏட்டவும் விதிகர்த்தமும் அல்லையோ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ